அனைத்து எதிர்க்கட்சிகளும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து இந்திய அரசியல் சட்டம் புரட்சியாளர் அம்பேத்கரால் எழுதப்பட்டது, அதனுடைய பிரியாம்பிள் என்று சொல்லக்கூடிய அதனுடைய முகவுரையில நீங்கள் சொல்கிற இந்த விஷயம்லாம் நடக்காது அப்படின்னு அம்பேத்கரை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பித்த உடனே உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் உடனே ஒரு கருத்தை வெளியிட்டார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், என்ன எதற்கெடுத்தாலும் நீங்கள் அம்பேத்கர் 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 என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், அதற்கு பதில் கடவுள் பெயரை உச்சரித்திருந்தால் கூட நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம் என்று ஒரு கேலியாக கிண்டலாக உதாசீனப்படுத்தி அவர் பேசியது உண்மையிலே புரட்சியாளர் அம்பேத்கரை மதிக்கிற அத்துணை பேருக்குமே மிகப்பெரிய கோபத்தை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. உடனடியாக தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அதுக்கு கண்டன அறிக்கை கொடுத்திருக்கிறார், துணை முதல்வர் கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களும், ஆதித்தமிழர் பேரவை உட்பட அனைத்து கட்சி தலைவர்களும் அதுக்கு கண்டன அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல இந்தியா முழுவதுமே அதை எதிர்த்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த நாடாளுமன்றமே முடங்கி போயிருக்கிறது. என்ன விஷயம்னு சொன்னா, அம்பேத்கரை கடந்த காலத்தில் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தான் RSSும் பிஜேபியும். ஆனால் அவர்கள் ஒரு முகமூடியாக அம்பேத்கரை பயன்படுத்தி இந்த மக்களிடம் வாக்கு சேகரிப்பதற்காக அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசியதன் மூலம் அவர்கள் உண்மையானவர்கள் யார் என்கிறது வெளிப்பட்டு விட்டது. அவர் வெளியே அவங்களுடைய முகத்திரை கிழிந்து விட்டது. அம்பேத்கரை அவர்கள் மதிக்கவில்லை. அம்பேத்கருக்கு அவங்க ஒண்ணுமே செய்யலை. அம்பேத்கருக்கான எந்த விஷயமும் அவர்களால் செய்ய முடியவில்லை. அம்பேத்கர் எழுதிய அடிப்படை அரசியல் சாசனத்தை முற்றிலும் மாற்றி அமைத்து இதை ஒரு அதிபர் தேர்தல் முறைக்கு கொண்டு போவதற்கான முயற்சியிலே தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இவங்க ஒரே நேரத்துல ஒரு 2 மாநிலத்துல கூட தேர்தல் நடத்த முடியல. இப்ப சமீபத்தில் நடந்த 3 மாநில தேர்தலில் கூட ஒரே நேரத்துல இவங்களால நடத்த முடியல. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற சட்டப்பேரவைக்கும் நாடாளுமன்றத்துக்கும், இன்னும் அவங்க சொல்றது பார்த்தா உள்ளாட்சிக்கும் சேர்த்து சொல்றாங்க, 3க்கும் சேர்த்து ஒரே தேர்தல், இதனால் சிக்கனம் வருதுன்னு சொல்றது எல்லாமே அம்பக். இது ஏமாற்று வேலை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர்கள் ஒரு அதிபர் ஆட்சிக்கு கொண்டு வந்து மாநிலங்களை ஒழித்து கட்டுவது அவர்களுடைய வேலை. ஏற்கனவே மாநிலங்களுடைய அதிகாரங்களை ஒவ்வொன்றாக குறைத்து கொண்டு, அதிலும் குறிப்பாக கல்வியில புதிய கல்விக் கொள்கை என்று ஒன்று கொண்டு வந்து அதுல முழு அதிகாரத்தை அவர்கள் கைப்பற்றி விட்டார்கள். நீட்டு அப்படிங்கிறது ஒன்று கொண்டு வந்து அதுலேயும் அதிகாரத்தை கைப்பற்றி விட்டார்கள்.
இப்படி ஒவ்வொரு அதிகாரமாக மாநிலத்துக்கிலிருந்து போனா போதுமானதாக இல்லை, ஒட்டுமொத்தமாக பறித்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்திருக்குது. இது நிச்சயமாக இந்த நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறாது. ஏன்னா அவங்களுக்கு 3ல 2 பகுதி வலிமை கிடையாது நாடாளுமன்றத்தில். நீ எப்ப கூட கூட்டுக்குழுவில் போனாலும் சரி, கூட்டு இதுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க, இருந்தாலும் அங்க போய் அது வெற்றி பெறாது. நிச்சயமாக மண்ணை கவ்வும் இந்த மசோதா, மண்ணை கவ்வும். இது மக்கள் விரோத மசோதா, அம்பேத்கருக்கு எதிரான மசோதா, அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரான மசோதா. எனவே இந்த சட்டத்தை ஒட்டுமொத்த மக்களும் எதிர்த்து இன்னைக்கு என்னாச்சுன்னா எல்லா இடங்களையும் போராட்டம். ஆதித்தமிழர் பேரவை உட்பட அவருடைய அமித்ஷாவுடைய குடும்பாவியை பல இடங்களை நாங்கள் எரிச்சிட்டோம். எல்லா கட்சியும் இன்னைக்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக இன்னும் அவங்க அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இன்னும் இந்த போராட்டம் பெரிய ரயில் மறியலாக எல்லா இடங்களும் ரயிலே ஓடாத மாதிரி நாங்கள் பண்ணிடுவோம். ரயிலே ஓடாது இந்தியாவில், அந்த அளவுக்கு நிலைமை கொண்டு வந்து விடும். எனவே அடக்கி வாசிக்க வேண்டும் மோடி அவர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.